உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் ஜூலை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், சிம்ம ராசியில், மீன லக்னத்தில், சுக்கிர பகவானுடைய திசையில் 143 டிகிரியில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. தமிழுக்கு பார்த்தா ஆனி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய ஒரு தருணத்தில் காலச்சக்கரத்தின் 5வது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமான்னு பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான ஒரு நேர காலம்தான் இந்த மாதம். ஆதாரப்பூர்வத்தோடு சொல்கிறேங்க, முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது கண்டிப்பாக தெரியும். ஏன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான். அதாவது மாத கிரகம்னு சொல்லலாம், நெருப்பு ராசின்னு சொல்லலாம். நவகிரகத்திலேயே இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் தான். அதனால தான் சூரிய பகவான் வந்து நம்ம நெருப்பு ராசின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது நல்லதோ கெட்டதோ மனசில் வச்சுக்க தெரியாது, அது உடனே செயல்படுத்திடுவீங்க. நல்லதாக இருந்தாலும் உடனே சொல்லிடுவீங்க, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் உடனே அதை கேட்டுருவீங்க. அந்த மாதிரி ராசி கொண்டவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபமும் இருக்கும், அதே கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்கிற மாதிரி சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அடிச்சுட்டு கொடுத்தா கூட வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு அன்பு கொண்டவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. அன்பாக இருந்தாலும் சரி, அது கோபமாக இருந்தாலும் வெளிப்படுத்தக்கூடியவங்க யாருன்னா மேக்சிமம் இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். அதனால தான் மற்றவங்களுக்கு என்னமோ சிம்ம ராசிக்காரனா அவன் பிடிவாதக்காரன், கோபக்காரன், டக்கு டக்குன்னு பேசி விடுவான், எதாக இருந்தாலும் புரிஞ்சிக்க மாட்டான், சொல்லிவிடுவான் அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட இந்த சிம்ம ராசிக்கு இந்த ஜூலை மாதத்தில் இன்றைக்கி நல்லா இருக்குதுன்றதில் கண்டிப்பாக மாற்றமே இல்லை. நான் பெருமையோடு சொல்லிக்குவேன். காரணம் என்னென்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி பிடிச்சி இப்போ கொஞ்சம் சறுக்கல் பட்டுட்ருக்குங்க. அந்த உடைய காலகட்டம் இப்போ நடந்துகிட்ருக்குது. ஏன்னா போன மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி வந்து பெயர்ச்சியானார். இது ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். திருக்கணித முறைப்படி வாக்கியத்துக்கு ஒன்றும் ஆகலை, திருக்கணித முறைப்படி ஆனார். அப்படி பார்த்தா கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு போயிட்டார். அப்போ மீன ராசிக்கு போன சனி பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போய் உட்காந்துட்டார். 7ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ 8ஆம் இடத்துல உட்காந்துட்டார். அதனால் பார்த்தா அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எப்பயுமே சனி பகவான் முன்னாடி போகும்போது நல்லது, அதாவது நல்லது கொடுத்துக்கிட்டு போனார் அப்படின்னா வக்கரம் ஆகும்போது கெட்டதை கொடுக்க ஆரம்பிச்சிருவார்.
அதே கெட்டது கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாருன்னா வக்கரமாகும்போது அவர் நல்லது கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதாவது எதிர்முறையாக பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அப்போ எதிர்முறையாக பலன்களை கொடுப்பார் அப்படின்னா ஆப்போசிட் வேலைகள் செய்வார். சரிங்களா? அதுதான் வக்கரம். வக்கரம்னா கரெக்டாக முன்னாடி போகும்போது நமக்கு நல்லது கொடுக்கலையா, இப்போ நல்லது கொடுப்பார். சரிங்களா? அப்படி பார்த்தா இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி மார்ச், அதாவது 29லிருந்து இப்போ ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இதோட கிட்டத்தட்ட 4 மாதம். அப்போ அந்த 4 மாத காலமாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து முக்கியமாக இதில் சிரமம் என்னென்னா தொழில் முடக்கம். ரெண்டாவது, வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் வீட்டில் இப்போ 4 காசு எங்கே இருக்குமோன்னு தொலாவர காலத்துக்கு வந்துட்டீங்க. தொழில் முடக்கம், வீட்டில் 4 காசு மிச்சம் இல்லை, கை இருப்பு வச்சு தான் இந்த 4 மாதமாக குடும்பத்தை ஓரளவுக்கு நீங்கள் ரன்னிங் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இப்போ தொழில் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அவசரப்பட்டுட்டுமோ, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் எப்போ தான் நமக்கு நல்ல நேரம் கிடைக்கும், இல்லை இந்த நேரமாவது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சிகள் எடுக்கலாமா அப்படின்னுலாம் கொஞ்சம் முயற்சி பட்டு அதில் தடங்கள் பட்டு உட்காந்துருப்பீங்க. இதில் நிறைய பேருக்கு திருமணம் வரன் பார்த்துருப்பீங்க, அது தடங்களாக இருக்கும். நீங்கள் பார்த்த நேரம் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்குமே தவிர உங்களுக்கு தாமதமாக இருக்கும். அதுலேயும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளை செல்வங்கள் ஒரு சிலருக்கெல்லாம் தடையாயிட்டு இருந்திருக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனினால் நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டது என்னமோ உண்மைதான். அந்த அஷ்டமத்து சனியில் இருந்து இப்போ என்ன அப்படின்னா சனி பகவான் வக்கரமாகும்போது என்ன பண்ணுறாருன்னா மீண்டும் ரிபேஸில் வராரு இல்லையா? இந்த ரிபேஸில் வரக்கூடிய வக்கரமாகப்பட்டவர் இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதத்தில் 13ஆம் தேதி வக்கரம் அடைஞ்சு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 138 நாளைக்கு சனி பகவான் வந்து வக்கரமாகிறார். அதாவது ஜூலை மாதத்தில் ஒரு 19 நாள், அடுத்தது பார்த்தா ஆகஸ்ட் மாதம் ஒரு 30 நாள், செப்டம்பர் மாதம் பார்த்தா ஒரு 30 நாள், அதே மாதிரி அக்டோபர் பார்த்தா ஒரு 31 நாள், நவம்பர் மாதம் பார்த்தா ஒரு 28 நாள், கிட்டத்தட்ட 138 நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்கரத்துக்கு போகிறார். இந்த 138 நாள் கிட்டத்தட்ட ஒரு 4.25 மாதம் பார்த்தா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூப்பரான ஒரு நேரத்தை கொடுத்துருக்கிறார். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா குரு பகவான் வந்து மே மாதம் 14ஆம் தேதி என்ன பண்ணார்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடம் மிதுன ராசிக்கு வந்துட்டார். அப்போ குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தார். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான் உக்காந்து நல்லது கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அவரு கூட சனி பகவான் இணைஞ்சு உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். அப்போ 100% சனி பகவான் வந்து இப்போ வக்ரகதியாக நேரம் சிம்மராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம். சரிங்களா? ஏன்னா இந்த நேரம் ஒரு உதாரணம், நீங்கள் வீடு கட்டலாமா, மண்மனை வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, கிரை பண்ணலாமா, மேல் படிப்புக்கு ஆரம்பிக்கலாமா, வெளிநாடு போகலாமா, திருமணம் வரன் பார்க்கலாமா, இல்லை பிள்ளை செல்வம் இல்லாதவங்களுக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, இந்த மாதிரி ஒரு கேள்விகள் எதிர்பார்ப்பெல்லாம் நிறைய இருந்திருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு இப்போ நான் சொல்கிற மாதிரி ஜூலை 13க்கு மேலே நீங்கள் இந்த வேலையை ஆரம்பிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? ஏன்னா இந்த ஜூலை 13 தான் உங்களுக்கு வந்து சனி பகவான் வக்கரமாகறாரு. அந்த வனி வக்கரமாகும்போது என்ன பண்ணுவார்னா, அப்போ எதிர்முனையே நமக்கு பலன்களை கொடுப்பார். முன்ன கொடுக்கலையா இப்போ கொடுப்பார். அப்போ எடுத்தோம் நஷ்டமாயிடுச்சு, இப்போ எடுங்க லாபமாக கிடைக்கும். முன்ன போயிருப்பீங்க நடந்திருக்காது, இப்போ போங்க அது நடக்கும். ஒரு லோன் போயிருப்பீங்க கேன்சல் ஆகிருக்கும். ஒரு சீட்டு போட்டிருப்பீங்க எடுக்கலன்னு நினச்சிருப்பீங்க, எடுக்க முடியாது இருந்திருப்பீங்க. ரெண்டாவது ஒரு பொருள் விற்றா தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு நினச்சிருப்பீங்க, அது வந்து இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பொதுவாகவே ஒரு படிப்பு எடுக்கலாமா, எந்த துறையில் போகலாம், அப்போ எடுத்து நம்ம நஷ்டமாயிடுச்சு, இப்போ மீண்டு போனால் நஷ்டமாயிட்டா எப்படி, இது போல் கேள்விகளுக்கு எல்லாமே இந்த சனி வக்கரம் அடையிற காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து சூரிய பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதியே சூரியன் தான். அந்த சூரிய பகவான் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதாவது மாத கிரகமே யாருன்னா சூரியன் தான். தமிழ் மாதமாக இருக்கட்டும், அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும், ஒவ்வொரு மாதமும் வரவு செலவு நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். சரிங்களா? உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரியன் தான். அவர் வந்து இப்போ 11ஆம் இடத்துல குறிப்பாக லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அது யார் கூட இருக்கிறாரு? குரு கூட இணைஞ்சு நிற்கிறார். குரு யாரு? குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துடுவார். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. மெயினாக புத்திர பாக்கியத்துக்கும் திருமணத்துக்கும் வளர்ச்சிக்கு இதுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறவர் யாருன்னா குரு தான். அப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி வந்து சூரியன் வந்து நட்பாக இருக்கிறவரே பார்த்தா 3 ராசிக்கு மட்டும்தான் நட்பாக வரும். தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி. அப்போ தனுசு ராசி, மீனராசி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி குரு தான். அப்போ அந்த குரு பகவான் வீட்டில் போய் சனி சூரியன் உட்காரும்போது நட்பை உட்காருவார். அதே உங்கள் சிம்ம ராசியில் குரு வந்து உட்காந்தாலும் நட்பை தான் உட்காந்துருவார். எப்பவுமே சூரியனும் இன்றைக்கி குருவும் நட்பு கிரகம். அந்த ரெண்டு கிரகம் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல இணைஞ்சி உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு குரு பார்த்தீங்கன்னா 2026 அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் தான் உங்களுக்கு குரு உட்காந்துருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நேரம் ஒன்று. அவர் கூட இப்போ சூரியன் இணைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதம் ஜூலை 17 தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து சூரிய பகவான் சூப்பரான வேலை செய்வார். நிறைய நட்பு பழக்க வழக்கங்கள் கொடுத்துருவார். பழக்க வழக்கம், தொழில் மாற்றம், குடும்ப கஷ்டமெல்லாம் ஓரளவுக்கு விலகும். கடன் பிரச்சனைக்கு ஒரு சரியான ஒரு வழிமுறை காட்டிடுவார். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூரிய பகவானும் குரு பகவானும் 11ஆம் இடம் உட்காந்துருக்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு. அடுத்தது பார்த்தா மிதுன ராசி கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய அதாவது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 12வது வீட்டில் உட்காந்துருக்கிறார். 12ஆம் இடம்னா கடகராசியில் உட்காந்துருக்கிறார். எப்பயுமே 12வது வீட்டில் உட்கார்ந்த கிரகம் வேலை செய்யாது. ஏன்னா 12ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். அதனால் பார்த்தா இந்த ஜூலை மாதம் 18 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து உங்களுக்கு வேலை செய்ய மாட்டார். அதனால் படிப்புக்கோ படிப்புக்கு சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கோ ஏதாவது இருந்ததுன்னா 18 தேதி வரைக்கும் கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். 18 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வக்ரமாகிறார் புதன் பகவான் வந்து வக்ரமாகிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வக்ரம் அப்படின்றது என்னென்னா பின்னோக்கி நகர்ந்து போகிறதுக்கு பேர் தான் வக்ரம். அப்போ அப்படியே நேர் ஆப்போசிட் வேலைகளை தான் செய்வார். சரிங்களா? ஆப்போசிட் வேலைகள் செய்யும்போது என்ன, இப்போ ஒரு வேலை செய்யாத விஷயத்தை 18 தேதிக்கு மேலே அவர் செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ படிப்பு நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும், எடுத்த முயற்சி கண்டிப்பாக வெற்றியாகும். மொத்தத்தில் நீங்கள் தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும். 4 பேர்த்துக்கு முன்னாடி எப்படி வாழ நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அப்படி நீங்கள் வாழ்ந்து காட்டலாம். சரிங்களா? அதனால் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புதன் பகவான் வந்து 18ஆம் தேதிக்கு மேலே வக்ரமாகிறார். அதுக்கு மேலே கண்டிப்பாக புதன் பகவான் வேலை கண்டிப்பாக அவர் செய்வார். ஒன்று. அடுத்தது பார்த்தா உங்களுக்கு சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துலையே உட்காந்துருக்கிறார். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கு 10ஆம் இடம். அப்படி பார்த்தா 10ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துலையே உட்கார்றதுனால இந்த மாதம் 26 தேதி வரைக்கும் அவர் 10ஆம் வீட்டில் தான் இருப்பார். சரிங்களா? அப்படி 10வது வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துருவார். சுக்கிரன் வந்து யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, கொடுக்குறவர் கூரை பிச்சுட்டு கொடுப்பார் சுக்கிரன். உங்களுக்கு என்னப்பா சுக்கிரன் திசை அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக சுக்கிரன் வந்து எப்படின்னா ஒரு அதிர்ஷ்டக்காரகன், நல்லது பண்ணுவார். 100% இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல உட்காந்ததுனால தொழில் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். நீங்கள் டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஒரு வேலையை ஆரம்பிக்கிறேன்னு நினச்சி ஆரம்பிக்க முடியாமல் தடையாச்சுங்களா, இப்போ உங்களுக்கு அது வெற்றியாகும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிற இடம் 10ஆம் இடம், உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக பார்க்கலாம். சரிங்களா? கடன் உடனே பட்டாவது, லோன் போட்டாவது, சீட்டு எடுத்தாவது, நகை நட்டு வச்சாவது ஒரு வேலையை ஆரம்பிக்கலாம், புதுப்பிக்கலாம், இன்னும் பெருசு பண்ணலான் இருக்கிற இதெல்லாம் செய்யலாமா? தாராளமாக நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அதுதான் அஷ்டமத்து சனி இருக்குதே, அதனால எதோ தடை வருமானு கேட்டால் ஏதோ வராது. இப்போ சனி பகவான் தான் வக்கரத்துக்கு போகிறாரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் ஆரம்பிங்க, தப்பு இல்லை. ஒன்று. செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் பார்த்தா இப்போ உங்கள் ராசியில் தான் இருக்கிறார்.
செவ்வாய் பகவான் வந்து ஜென்மத்தில் உங்கள் ராசியில் உட்காந்ததுனால நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா செவ்வாய் கடன்காரன் ஆகிறதுக்கு காரணமே மேக்சிமம் இந்த செவ்வாய் பகவான் கெட்டு போனால் கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்படி பார்த்தா செவ்வாய் வந்து உங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக பண்ணுவார். தொழில் மாற்றத்தை பார்க்குறது மட்டும் இல்லை, அதில் 4 காசு லாபத்தையும் பார்த்து அதனால் வரக்கூடிய வருமானத்தை வச்சு கடன் கட்டி நீங்கள் வெளியில் வந்துடலாம், ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன பயம் வந்து என்னென்னா அந்த அஷ்டமத்து சனி தான். யார் பார்த்தாலும் குரு உங்களுக்கு பரவாயில்லை, ஃபேவராக இருக்கிறாரு 11ஆம் இடத்துல, அது பரவாயில்லன்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது சனி வந்து உட்காந்த இடம் அஷ்டமத்து சனி சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இப்போ சனி வக்கரமாகறதுனால நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் இப்போ உங்கள் ராசியில் தான் வந்து உட்காந்துருக்கிறாரு. காலச்சுத்தனை பாம்பு கடிக்காத போகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தா உங்கள் ராசியில் இருக்கிற கேது பகவானும் அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்க வேண்டிய ராகு பகவானும் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அப்போ குரு பகவான் மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரு கூட இப்போ வந்து சனி பகவானும் உங்களுக்கு செய்ய போகிறாரு. அதனால் எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 5 காரியம் கண்டிப்பாக அந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று, அதாவது தொழில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சுபகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. திருமணம், புத்திர பாக்கியம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்தபடி பார்த்தா இன்றைக்கி கடன் பிரச்சனை மட்டும் வெளியில் வர்றது மட்டும் இல்லை, குடும்பத்துக்குள்ளார இருக்கிற அந்த சங்கடம், போராட்டம், குழப்பம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெரியுமோ அப்படின்ற அந்த குழப்பத்திலிருந்து மேக்சிமம் நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்து திசா புத்தி மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணினாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். ஏன்னா ஒன்றே ஒன்று தான், இந்த அஷ்டமத்து சனி ஒன்று தான். அது இப்போ வந்து சனி வக்கரத்திலிருந்து வக்கரத்துக்கு வர்றதுனால நல்லாவே இருக்கும். நீங்கள் அதனால் எந்த குழப்பமும் வேண்டாம். சரிங்களா? நம்பிக்கையாக நீங்கள் எது இருந்தாலும் செய்யுங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த 138 நாட்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றி.